அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதிய சமையல் சாமை அரிசி சாதம், கொஞ்சம் பாவக்காய் பிரட்டல், உப்பு மாங்காய், அவ்வளவுதாங்க. சரிங்க, இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாவக்காயை வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு சோம்பு, பூண்டு, வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் பழுத்த தக்காளி, தக்காளி முழுசாக போடலாம், இல்லைன்னா நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக போட்டால் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பாவக்காயும் அதோடு சேர்த்துட்டு அதன் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவிற்கு காரம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு பிரட்டி எடுத்துட்டோன்னா பாவக்காய் பிரட்டல் ரெடி. இதையே நம்ம சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. பாவக்காயில் மிதி பாவக்காய், குட்டி குட்டி பாவக்காய் இருக்கு இல்லைங்க, அது இன்னும் நல்லா சுவையாக இருக்குங்க. இன்றைக்கி காலையில் பிள்ளைங்களுக்கு ரசம் சாதமும் தயிர் சாதமும் தாங்க செஞ்சு கொடுத்தேன். அதுக்கு தொட்டுக்க வாழைக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்தே வறுத்துட்டேன். ஏன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஒரு வாழைக்காய் இருந்தது, அது ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்து கொடுத்துட்டேன் பிள்ளைங்களுக்கு. அதில் கிளறின சாதம் தயிர் சாதமும் கொஞ்சம் மீந்துடுச்சு, ரசம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி, இருக்கிற மிச்ச சாதத்தை ரசத்துக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சமாக சாமரிசி சாதம் வடிச்சிட்டு பாவக்காய் பிரட்டல் செஞ்சு உப்பு மாங்காய் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு மதிய சமையல். நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். என்ன பண்ணுறீங்க? உங்கள் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நேரம் இருக்கும்போது வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.